தமிழ்நாடு மின் அமைப்பாளர்கள் மத்திய சங்கத்தின் சிவகங்கை மாவட்ட முப்பெரும் விழா காரைக்குடியில் நடைபெற்றது. எம்எல்ஏ மாங்குடி சிறப்புரையாற்றினார். தமிழ்நாடு மின் அமைப்பாளர்கள் மத்திய சங்கம் சிவகங்கை மாவட்ட சங்கத்தின் முப்பெரும் விழா காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. சங்கத்தின் 10ஆம் ஆண்டு துவக்க விழா, திறன் மேம்பாட்டு பிளம்பிங் சான்றிதழ் வழங்கும் விழா, மாவட்ட பொதுக்குழு கூட்டம் ஆகியவை அடங்கிய முப்பெரும் விழா நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் ஜெயபால் சங்க கொடியை ஏற்றி வைத்தார். காரைக்குடி கிளையின் தலைவர் அருணாச்சலம் தலைமையேற்று விழாவை தொடங்கி வைத்தார். காரைக்குடி கிளையின் செயலர் பாலமுருகானந்தம் அனைவரையும் வரவேற்றார். வீரசேகர் தொகுப்புரை வழங்கினார். மாநில பொதுச் செயலாளர் சேலம் கோவிந்தன் பேருரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி கலந்து கொண்டார். சங்க உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து சங்கத்துக்கு தேவையான கோரிக்கைகளை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினரிடம் வழங்கினர். கோரிக்கைகளில் முக்கியமானவற்றை நிறைவேற்ற தானும் துணை நிற்பேன் எனவும், மேலும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வேன் எனவும் உறுதியளித்தார். சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் உரையை கேட்ட சங்க உறுப்பினர்கள் அனைவரும் அவருக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் காரைக்குடி சங்க கிளையின் பொருளாளர் நந்தகுமார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
வீரசேகர் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய காரைக்குடி கிளையினுடைய செயலாளர் பால முருகானந்தம் அவர்களே, விழா பேருரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய மாநில பொதுச் செயலாளர் ஐயா கோவிந்தன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய சேலம் மாநில பொறுப்பாளர்.
நியாயம்தான். அந்த கோரிக்கையை நான் அரசுக்கு, மாவட்ட ஆட்சியருக்கு அதை நான் அனுப்பி வைக்கின்றேன். நீங்கள் மாவட்ட ஆட்சியர், இந்த சங்கத்தில் உள்ள பொறுப்பாளர்களெல்லாம் இணைந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களை நேரடியாக சந்தித்து, எங்கள் பகுதியில் இது போன்ற சங்கம் ஒன்று அமைத்திருக்கின்றோம், எங்களது குடும்பத்தில்.
ராஜா அவர்களை, பார்கவி அவர்களை மேடைக்கு வருமாறு.